அடுத்து பார்த்தோன்னா RD Banerjee என்பவரால் 1922 கண்டறியப்பட்ட நகரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பேனர்னாலே முகம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேனர் முகம். இப்போ RD Banerjee Mohenjo-daro. இந்த எல்லா நகரங்களுமே ஏதாவது ஒரு நதிக்கரையில் தான் அமைந்திருக்கும். இப்போ மொகஞ்சதாரோன்னு பார்த்தோன்னா சிந்து நதி, ஹரப்பான்னு பார்த்தோன்னா ராவி, லோத்தல்னா போக்வா, லோத்தல் போக்வா, காளிபங்கன் வந்து காகர் நதி. எது எது எந்த மாவட்டம்னு பார்த்தோன்னா இப்போ மொகஞ்சதாரோ ஹரப்பா ரெண்டுமே பாகிஸ்தானில் தான் இருக்குது, நம்மக்கிட்ட கிடையாது. இது லர்கானா மாவட்டம். அடுத்த ஹரப்பா பார்த்தோன்னா இதை யார் கண்டுபிடிச்சிருக்காருன்னா 1921 தயாராம் ஷாகனி. அப்போ ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் ஹரப்பா தான். 1922 தான் மொகஞ்சதாரோ கண்டுபிடிச்சிருக்காங்க. லோத்தல் காளிபங்கன் ரெண்டுமே ஒரே வருஷம்தான், 1953. ஆனால் வேறு வேறு ஆள். லோத்தலை கண்டுபிடிச்சது யாருன்னா SR Rao. SR Rao லோத்தலில் SR Rao, காளிபங்கனில் கோஷ் கண்டுபிடிச்சாங்க. காளிபங்கன் எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் இருக்குது. லோத்தல் எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. லோத்தல் தான் பழமையான செயற்கை துறைமுகம், இயற்கை துறைமுகம் கிடையாது. செயற்கையாக லோத்தலில் இவங்க ஒரு துறைமுகம் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா எந்த கூற்று தவறு?